<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். சரிங்களா? அதாவது ஒரு முட்டாளினுடைய செயல்கள் என்ன, அறிவில்லாதவனுடைய செயல்கள் என்னென்ன, ஒரு பேதையின் செயல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு பாருங்க. நாணாமை அப்படின்னு சொன்னா தீமைக்கு வெட்கப்படாமல் இருப்பது. அதாவது இதெல்லாம் கெட்ட விஷயம், அதை செய்யக்கூடாது. சரிங்களா? அப்படி செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் அதை வந்து நம்ம செய்யக்கூடாது. சரிங்களா? அப்போ அறிவில்லாதவன் என்ன பண்ண மாட்டான், தீமைக்கு வெட்கப்படாமல் இருப்பான். அதுதான் சொல்றாரு நாணாமை. நாடாமை அப்படின்னு சொன்னா விரும்ப வேண்டியவற்றை விரும்பாமல் இருப்பது. இந்த விஷயம்லாம் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி விரும்பி செய்யணும், ஆனால் அதுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருப்பான், நாடாமை. நாரின்மை அப்படின்னு சொன்னா அன்பு இல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? யாதொன்றும் பேணாமை அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா தேவையான விஷயங்களை சேர்த்து வைத்து கொள்ளாமல் இருப்பது. இதெல்லாம் தேவை அப்படின்னு சொன்னா பேணணும் அப்படின்னு சொன்னா பாதுகாக்கணும், இதெல்லாம் எனக்கு வேணும் தேவை அப்படின்ற விஷயத்த. அதை கூட எதுவுமே கண்டுக்காம ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னா அவன்தான் முட்டாள், அவன்தான் பேதை. சரிங்களா? அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு பேதையினுடைய செயல்கள். நன்றி, வணக்கம்.